Tiruchendur Subramaniya Swami கோவில் முன்பிருக்கும் கடற்கரையில் கடந்த சில தினங்களாக கடல் நீர் அவ்வப்போது உள்வாங்கி காணப்பட்ட நிலையில் இரண்டு முக்கிய கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொல்லியல் துறை பேராசிரியர்கள் பல முக்கிய தகவல்களை பகிர்ந்துள்ளனர். திருச்செந்தூர் உண்மையிலேயே அதிசய மண்தான் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக கல்வெட்டுகள் கிடைத்ததாக சிலாகிக்கின்றனர் பக்தர்கள். என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். திருச்செந்தூர் கடற்கரையில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடல் நீர் உள்வாங்குவது வழக்கமான நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக புயல் மற்றும் கனமழை காரணமாக மாலை நேரங்களில் கடல் நீர் திடீரென உள்வாங்கி காணப்பட்டது. நேற்றைய தினம் கடல் நீர் சுமார் எண்பது அடிக்கு உள்வாங்கி காணப்பட்ட நிலையில் திருச்செந்தூர் நாழிக்கிணறு பகுதியிலிருந்து ஐயா கோவில் வரை ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. அப்போது பக்தர்கள் கடல் உள்வாங்கிய பகுதியில் நீராடிய போது நான்கு அடி உயரம் கொண்ட பெரிய கல்வெட்டு தென்பட்டது. அந்த கல்வெட்டில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டாலும் கடலில் கிடந்ததால் அதில் இருந்த எழுத்துக்கள் சரியாக தெரியவில்லை. இதற்கிடையே இதுகுறித்து தகவல் அறிந்த திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தொல்லியல் துறை தலைவர் பேராசிரியர் சுதாகர் மற்றும் பேராசிரியர் மதிவாணன் ஆகியோர் நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டனர். மைதா மாவை வைத்து கல்வெட்டில் தடவி அதில் உள்ள எழுத்துக்களை தெளிவுபடுத்தி படித்தனர். இதனை அங்கு சூழ்ந்த பொதுமக்களும் பக்தர்களும் வியப்போடு பார்த்தனர். அந்த கல்வெட்டில் மாதா தீர்த்தம் என தொடங்கியது. இந்த தீர்த்தத்தில் பங்கேற்றால் சொர்க்கம் செல்லலாம் என்றும் பொறிக்கப்பட்டிருந்தது. இப்படியாக மொத்தமாக பதினைந்து வரிகள் பொறிக்கப்பட்டிருந்தன. இதையடுத்து கடற்கரை பகுதியில் கள ஆய்வு மேற்கொண்டபோது அந்த இடத்திலிருந்து அடுத்த நூறு அடி தூரத்தில் மற்றொரு நான்கு அடி உயரம் கொண்ட கருங்கல் தூண் தென்பட்டது. அதன் மேல் பகுதியில் எழுத்துக்கள் எதுவும் இல்லை. ஆனால் பொதுமக்கள் உதவியோடு அதனை புரட்டி போடப்பட்ட போது மறுபுறம் எழுத்துகள் பொறிக்கப்பட்டிருந்தன. பதினேழு வரிகள் பொறிக்கப்பட்டிருந்த அந்த கல்வெட்டை எடுத்த போது பிதா தீர்த்தம் என்று வரிகள் தொடங்கின. இதையடுத்து ஆய்வு செய்த பேராசிரியர்கள் இந்த இரு கல்வெட்டுகளும் சுமார் ஐம்பது முதல் நூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டது எனவும் இவை நாழிக்கிணறு அருகே இருந்த பிற நல்ல தண்ணீர் கிடைக்கும் தீர்த்த கிணறுகளை குறிக்க நடப்பட்டவையாக இருக்கும் என்றும் தகவல் கூறினர். இம்மாதிரியான நல்ல தண்ணீர் கிணறு இந்த பகுதியில் நிறைய உள்ளதாகவும் அவற்றை சீரமைத்தால் கடலில் நீராடிய பொதுமக்கள் தொடர்ந்து நல்ல தண்ணீரில் குளிக்க எளிதாக இருக்கும் என்றும் கூறினர்.
தீர்த்த கிணறுகள் குறித்து பக்தர்கள் விவரம் தெரிவித்துக் கொள்வதற்காக அந்தந்த தீர்த்த கிணறுகள் அருகே இது போன்ற கல்வெட்டுகள் கொண்ட கற்கள் நடப்பட்டு இருந்திருக்கலாம். அவை நாளடைவில் காற்று மற்றும் மழையின் போது சரிந்து விழுந்து மாயமாக இருக்கலாம் என்றும் விவரித்தனர். கடற்கரை ஓரத்தில் இப்படி நிறைய நல்ல தண்ணீர் கிணறுகள் இருப்பது சிறப்புடையது. இதனை தூர்வாரி பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் திருச்செந்தூர் மேலும் சிறந்த சுற்றுலா தலமாக உருவெடுக்கும். மேலும் நல்ல தண்ணீர் ஊற்றின் நீர் ஓட்டத்தை கண்டறிந்து திருச்செந்தூருக்கு நல்ல தண்ணீரை வழங்கவும் வாய்ப்புள்ளது. இந்த கிணறுகளை சீரமைத்து பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது அவசியம் என்றும் எடுத்துரைத்தனர் பேராசிரியர்கள். திருச்செந்தூர் வள்ளி குகை பகுதியிலிருந்து கடற்கரை பகுதியில் உள்ள சந்தோஷ மண்டபம் வரை இருபத்தி நான்கு தீர்த்த கிணறுகள் இருந்த நிலையில் அவை பல்வேறு காரணங்களால் மூடப்பட்டுவிட்டதாக தெரிகிறது. தற்போது நாழிக்கிணறு தீர்த்தம், செல்வ தீர்த்தம் மட்டுமே பயன்பாட்டில் இருந்து வருகிறது. நாழிக்கிணறு தீர்த்தத்தில் பக்தர்கள் நீராடி வரும் நிலையில் செல்வ தீர்த்தத்தில் இருந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேக நீர் கொண்டு செல்லப்படுகிறது. இப்படியான சூழலில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இரண்டு கல்வெட்டுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கல்வெட்டில் உள்ள தீர்த்த கிணறுகள் மட்டுமல்லாமல் இருபத்தி நான்கு தீர்த்த கிணறுகளையும் தூர்வாரி பக்தர்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் பேராசிரியர் சுதாகர். எங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. இது மாதிரி திருச்செந்தூர்ல ஒரு கல்வெட்டு இருக்கு, வந்து பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் கால் வந்தது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து இந்த கல்வெட்டை பார்த்தோம். அதுல என்ன இருக்குன்னா மாதா தீர்த்தம் அப்படின்னு அந்த கல்வெட்டுல இருந்தது. இதுல இறந்தவங்களுக்கு திதி கொடுத்தாச்சுன்னா சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டுல எழுதி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தாச்சுன்னா இன்னொரு கல், இன்னொரு பெரிய தூண் கிடந்தது. பொதுமக்கள் உதவியோடு அதை புரட்டி போட்டு பார்த்தோம். அதுலயும் ஒரு கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டு பிதா தீர்த்தம்னு அதுல இருக்கு. இந்த ரெண்டு கல்வெட்டையும் விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாழிக்கிணறுக்கு பக்கத்துல அந்த கல்வெட்டுகள் இருக்கு. நாழிக்கிணறு கடற்கரை ஓரத்துல ஐம்பது மீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு நல்ல தண்ணி ஊத்து. எடுக்க எடுக்க தண்ணி குறையவே குறையாது. இது மாதிரி அதிசயமான ஊத்து. இது மாதிரி ஆஹ் கிணறுகள் கடற்கரைய பக்கத்துல பத்து இருபதுக்கு மேல இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டுல இருந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இத கோயில் நிர்வாகம் என்ன பண்ணலாம்னா, அந்த மூடி கிடக்கிற அந்த கிணறுகளை தோண்டி அந்த நல்ல தண்ணி ஊத்த மறுபடியும் கொண்டு வந்தோம்னா திருச்செந்தூர் இன்னும் புகழ் பெறும். ஏன்னா கடற்கரை ஓரத்துல திருச்செந்தூர்ல பத்து கல பத்து நல்ல தண்ணி ஊத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே என்ன ஆகும்னா, இந்த இந்தியா ஃபுல்லா ஒரு ஒரு அதிர்வலை உரு உருவாக்கும். மக்கள் வந்து இங்க நிறைய வருவாங்க. இந்த சுற்றுலா அதிகரிக்கும், கோயிலுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது.
பக்தர்கள் எப்படி அதை பாக்குறாங்க?
ரொம்ப அது அதிசயமா இருந்தது. ஏன்னா நாங்க அதை படிச்சு படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பொதுமக்களும் அதோட சேர்ந்து உதவி பண்ணாங்க. அப்போ வந்து நாங்க வாசிக்கிறது கூடவே சேர்ந்து அவங்களும் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கடகடன்னு வாசிக்கிறாங்க. இந்த மாதிரி இதுல திதி கொடுத்தாச்சுன்னா சொர்க்கம் போகலாமா அப்படின்னு அவங்களாவே வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது எத்தனை வருஷத்துக்கு
இந்த கல்வெட்டு எழுத்தமைதியை வச்சு பார்க்கும்போது மா பேராசிரியர் மா மதிவாணன் என்ன சொல்றாருன்னா, ஐம்பதுல இருந்து நூறு வருஷத்துக்குள்ள இந்த கல்வெட்டு நட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேராசிரியர் சொல்றாரு. இதுல என்னதுன்னா, மண்ணரிப்பு காரணமா கல்வெட்டு கீழே விழுந்து அப்புறம் மண்ணுக்குள்ள மூழ்கி மண்ணுக்குள்ள இருந்திருக்கு. இப்போ அதிசயமா என்ன ஆச்சுன்னா கடல் உள்வாங்கிச்சு. உள்வாங்கிறதுனால இது நம்ம கண்ணுக்கு தட்டி போட்டுச்சு. இதுலயும் பொதுமக்களை பாராட்டணும், அவங்கள சேர்ந்து புரட்டி போட்டு எல்லாத்தையும் பார்த்ததுனால அந்த கல்வெட்டு தகவலை புரிஞ்சிக்க முடிஞ்சது.